Hi viewers, today நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா how to create desktop theme, அதான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இது என்னுடைய ஃபஸ்ட் வீடியோன்றதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் இதை எதுனா ஒன்றுனா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஃபஸ்ட் இப்போ how to create தீமை பார்க்க போகிறோம். தீமை CREATE பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான இமேஜஸ் எடுத்துக்கலாம். உங்களுக்கு தேவையான எத்தனை இமேஜஸ் எதுனா எடுத்துக்கலாம். நான் ஒரு கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம ரைட் கிளிக் பண்ணி செட்டஸ் DESKTOP BACKGROUND னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்ட பின்னாடி பின்னாடி வந்து தீமாக வந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு எட்டு இமேஜ் எடுத்துருப்போம். அதை நம்ம இந்த இந்த தீமை நமக்கு வேண்டாம், அடுத்து நெக்ஸ்ட் தேவைன்னா நெக்ஸ்ட் DESKTOP BACKGROUND இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா எடுத்து அடுத்து மாறும். அப்படியே ஒவ்வொன்றா மாறிட்டே இருக்கும். சரி, இந்த THEME நாம் எப்படி சேவ் பண்ணுறது, வேறு ஒருத்தருக்கு நம்ம எப்படி இந்த THEME நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த தீமை நம்ம பிக்சராக இல்லாமல் ஒரு தீமாக நம்ம எப்படி தர்றதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி லாஸ்ட்டில் ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இதை பாருங்கள், அன்சேவ் தீம்னு இருக்கும். நம்ம எந்த தீமு தான் நம்ம வச்சுருக்கோம், அதை நீங்கள் சேவ் தீமாக மாற்றிக்கிங்க. இப்போ நேம் கேட்கும், நீங்கள் தீமினே நேம் எதோ உங்களுக்கு பிடிச்ச நேம் கொடுத்துக்குங்க. தீமினே நம்ம சேவ் பண்ணிட்டோம். இப்போது இந்த THEME எப்படி நம்ம இதை ஒரு இதாக மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே ரைட் கிளிக் பண்ணி சேவ் THEME ஃபார் ஷேரிங் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேம் கேட்கும், நேம் கொடுத்துக்குங்க. நேம் கொடுத்துட்டு சேவ் பண்ணிவிடுங்க. வேறு ஏதாச்சும் நேம் கொடுப்போம், ஏற்கனவே இன்னொரு சேவ் பண்ணி வச்சுருப்போம். தீம்னே சேவ் பண்ணுவோம். சரி, அதுவும் சேவ் ஆகிட்டுருக்கு போல். தீம்ஸ்னு கொடுப்போம். சேவ் ஆகிடுச்சு பாருங்கள். ரெண்டு எம்பியில் இந்த THEME சேவ் ஆகிட்டுருக்கு. இப்போ நீங்கள் மாற்றிட்டு அதை நம்ம எப்படி செய்ய போகிறோன்னு பாருங்கள். அந்த நம்ம சேவ் பண்ணது வந்து டாக்குமெண்ட்ஸில் இருக்கும்.
டாக்குமெண்ட்ஸில் இதை பாருங்கள், நம்ம THEME தீம்ஸ்னு இருக்குது பாருங்கள். இதுதான் உங்களுக்கு வெளியே காட்டுறேன். இந்த பாருங்கள், தீம்ஸ் இருக்குது. இந்த தீமை நீங்கள் டபுள் கிளிக் பண்ணிங்கன்னா THEME வந்து BACKGROUND இல் செட் ஆகிடுச்சு. நீங்கள் வேணால் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு THEME CREATE பண்ணியாச்சு. இதை ஷேர் பண்ணிக்கலாம். ஓகேவா? THEME இப்போ CREATE ஆகிடுச்சு. இப்போது இதை வந்து நெக்ஸ்ட் அடுத்து கொடுக்கணுன்னா நெக்ஸ்ட் DESKTOP BACKGROUND கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். இந்த பாருங்கள், சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இதனுடைய டைமிங் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக மாற டைமிங் இருக்கும். அதுக்கு நீங்கள் ரைட் கிளிக் பண்ணி லாஸ்ட்டில் இருக்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா அது எவ்வளோ நேரத்தில் அது மாறணும் அப்படின்னு இங்கே கீழே இருக்கும் பாருங்கள். DESKTOP BACKGROUND இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பாருங்கள், இது வந்து தேர்ட்டி மினிட்ஸ்க்கு ஒரு டைம் இது வந்து மாறிட்டே இருக்கும். நீங்கள் எத்தனை செகண்டுக்கு வேணாலும் வச்சுக்கலாம். Ten, thirty, one minute, three minute, five minute, ten minute, fifteen minute, twenty minute, thirty minutes இருக்குது. ஒன் ஹவர், ஒன் டே வரைக்கும் இருக்குது. ஒருடைய இப்போ வந்து இது எல்லாமே நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் நீங்கள் கேன்சல் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்று மட்டும் வேணும்னா ஒன்று வச்சுக்கலாம். கண்ட்ரோல் பிடிச்சிட்டு உங்களுக்கு தேவையான இமேஜை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்து இதாகும். இப்போ செலக்ட் எல்லாத்தையும் ஆள் கொடுக்கணும்னா இங்கே செலக்ட் ஆள் இருக்கும். செலக்ட் இல்லைன்னா செலக்ட் ஆகிடும். கிளியர் பண்ணணுன்னாலும் கிளியர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஃபில்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. பிக்சர் பொசிஷன் ஒன்று இருக்கா? அங்கே பார்த்தீங்கன்னா இப்போ ஃபில்லு இந்த DESKTOP உடைய ஃபில்லாக இருக்குது. இப்போ இந்த இமேஜ், அந்த இமேஜுடைய சைஸ் நம்ம எப்படினாலும் வச்சுக்கலாம். ஃபிட்டாக வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஃபிட்டாக பாருங்கள், பெருசாக இருந்தது, சின்ன சைஸ். அதோட ஃபிட் சைஸை நம்ம வச்சுருக்கோம். பொசிஷனை நம்ம வந்து வச்சுருக்கோம். சென்டர் வச்சுக்கலாம். ஆப்ஷன் இதிலே பாருங்கள், நிறைய ஆப்ஷன் இருக்குது. இதை கொடுத்துட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வச்சுட்டு இங்கே சேவ் சேஞ்சுன்னு இருக்கும். சேவ் சேஞ்ச் கொடுத்தீங்கன்னா சேவ் ஆகிடும். அந்த ஃபார்மேட்டில் சேவ் ஆகிடும். பாருங்கள், சேவ் ஆகிடுச்சு. இப்போ தீமை நம்ம எப்படி CREATE பண்ணுறதுன்னு கற்றுக்கிட்டோம்.
இந்த ஆப்ஷன், இந்த பர்சனலைஸ் பர்சனலைஸ் அப்படி இருக்க அந்த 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 ஆப்ஷனை நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். இது இது மொத்தமாக இன்னொரு வீடியோவில் நம்ம நான் உங்களுக்கு sounds, Windows colour, screen saver இந்த இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கான புது புது வீடியோ தினந்தோறும் உங்களுக்கு வரும். நன்றி.